ஒரு போராட்டம், போர்க்களம்தான். எதை நான் போட்டது சிவாஜி சொல்வார், அது போட்டுட்டோம், அதை நல்லபடியாக தண்ணி ஊற்றி வளர்க்க வேண்டியது நம்ம கடமை. பாட புத்தகம் மட்டும் ஒரு குழந்தைக்கு அறிவை கொடுத்துறாது. பொறுப்பு யாரோடது? கடமை யாரோடது? நம்மளோடது. புறம் பேசக்கூடாது. அந்த குழந்தைக்கு நம்ம தான் சொல்லித்தரணும். இதுக்கு ஒரு கிளின்டனோட கதை ஒன்று இருக்குது. அவர் வந்து ஒரு வாழ்க்கை போராட்டம்னு ஒரு புக் எழுதியிருக்காரு. என் வாழ்க்கை ஒரு போராட்டம்னு ஒரு புக் எழுதியிருக்காரு. அதில் எப்படின்னா, ஒரு வாட்டி அவருக்கு வந்து ஒரு பதினேழு வயசு இருக்கும். அப்போது ஒரு பிரசிடெண்ட் வராரு, கென்னடி. தெரிஞ்சு படித்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கென்னடி மாதிரி தான் கிளின்டன் இருப்பார். ஏன்னா அவரை பார்த்தே தான், அவரோட இதை பார்த்தே தான், கென்னடியை பார்த்தே தான் கிளின்டன் வளர்ந்துருக்காரு. அவர் வந்து கென்னடி வந்து இவருக்கு கிளின்டனுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு கிளின்டனுக்கு ஒரு பதினேழு வயசு இருக்கிறப்போ கென்னடி போயிட்டுருக்காரு. அவர் பிரசிடெண்ட் இல்லையா, போயின்ட்டுருக்காரு. அப்போது இந்த கிளின்டன் வந்து என்ன பண்ணியிருக்காரு, சாதாரணமாக பார்க்கறதுக்கும் அப்படியே முறைச்சி பார்க்கறதுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. இவர் வந்து அவரோட இதில் அப்படியே ஆழ்ந்துட்டாரு. அவருனா இப்படி ஒரு வெறி அவருக்கு, கிளின்டனுக்கு. அவர் அப்படியே கண் கொட்டாமல் பார்க்குறாரு. அப்போ இதை பிரசிடென்ட் எப்படியோ கவனிச்சிட்டாரு. கவனிச்சுட்டு அந்த பையனை தூக்கிட்டு வாங்க, அவன் சரியில்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது கிளின்டனை தூக்கிட்டு வந்துட்டாங்க. தூக்கிட்டு வந்துட்டு பிரசிடென்ட் கேட்குறாரு கிளின்டன் கிட்டக்க, ஏன் ஏன் நீ அப்படி பார்த்த என்ன அப்படின்னு. உடனே இதே வேற யாருன்னா இருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க, இல்லை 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 நான் பார்க்கல, ஏதோ தவறி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, நான் வேற எதையோ பார்த்தேன், உங்களை பார்க்கல அப்படின்னு தானே சொல்லுவாங்க. ஒரு பிரசிடெண்ட்டு இப்படி நிறைய காவலர்கள் தூக்கிட்டு வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு சொல்கிற வார்த்தை என்னவா இருக்கும் மனுஷங்களுக்கு? ஒரு மாதிரி பயப்படுவாங்க. பயந்து இல்லை நான் செய்யலை, நான் சொல்லலை, நான் பார்க்கல அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் கிளின்டன் மாற்றி சொன்னார். அதுதான் அவர் வாழ்க்கையில் ட்விஸ்ட்டு. மாற்றி சொன்னார்னா என்ன சொன்னார்னா, ஆமாம் நான் உங்களை தான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னார். உடனே பிரசிடெண்ட் ஏன் ஏன் பார்த்த அப்படின்னு, நீங்கள் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன், அதனால் பார்த்தேன், உங்களோடது எல்லாமே எனக்கு பிடிக்கும், உங்களோட பேச்சு, உங்களோட நடை, உடை, பாவனை எல்லாமே பிடிக்கும் எனக்கு, அதனால் பார்த்தேன். நான் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு அப்புறமா நீங்கள் இருக்கிற இதே இடத்துல நான் வந்து நிற்பேன்னு சொன்னார் அவர், கிளின்டன். அதே மாதிரி ஆனார் மனுஷன் இல்லையா? அந்த எய்ம், அந்த இன்ஸ்பிரேஷன் அவருக்கு. கெ இப்போ கூட பாருங்களேன், கென்னடி ஒரு சைடும் ஆன்லைனில் ஒரு டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, கென்னடி ஒரு சைடும் கிளின்டன் ஒரு சைடும் நிற்க வச்சுட்டிங்க பார்த்தீங்கன்னா, டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்க. அவரோட இது மாதிரியே தான் இவரும் பண்ணியிருப்பார். அதனால் அவர் ஒரு எய்ம், கென்னடி தான் கிளின்டனுக்கு இன்ஸ்பிரேஷன், அதை மாதிரியே வந்தார். அது போல் நம்மளோட பிள்ளை ஹண்ட்ரட் பர்சன்ட்டும் ஸ்கூலுக்கு போகணும்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. வந்ததா, ஒரு கல்யாணம் வந்ததா, ஒரு கோவில் திருவிழா வந்ததா, இல்லை எதனா ஓப்பன் ஷாப்பிங் போகிறோமா, இல்லை எக்ஸிபிஷன் போகிறோமா, எல்லாத்துக்கும் நம்ம கூட்டிகிட்டு போகணும். இதெல்லாம் வாழ்க்கை பாடம். நம்ம குழந்தைங்களுக்கு இதெல்லாம் இருக்குது. இதான் கோவில், இந்த கோவிலில் இதெல்லாம் பண்ணணும், இதை பாராயணம் பண்ணணும், முருகருக்கு இந்த பாடல் பாடணும், சிவனுக்கு இந்த பாடல் பாடணும், அம்மனுக்கு இந்த பாடல் பாடணும், அம்மனை இப்படி நினச்சிக்கணும், இந்த மாதிரி வழி வழியாக சொல்லி கொடுக்கணும். இப்போது எங்கள் குட்டி பையனே இருக்கான், அவன் என்னோடையே தான் வருவான் போவான் எல்லாம். ஆனால் என் பிள்ளைங்களுக்கும் நான் அதை தான் சொல்லி கொடுத்தேன். ஆனால் என்னோட குட்டி பையன் இப்போது எனக்கு ஏற்ற மாதிரியே இருக்கான். என்னோட நடையுடை பாவனை முழுசும் அவனுக்கு வந்துருச்சு. இந்த பார்வை, இந்த யோசிக்கிறது, இந்த கை மாத்துறது, இந்த கையை காமிக்கிறது, கொஞ்சம் எடக்க முடக்கா பேசுறது, இதையெல்லாம் அவன் என்னோட பாணியாவே வரான். ஏன்? அவனை நான் என்னோடையே கூட்டிக்கிட்டு கூட்டிக்கிட்டு போகிறதுனால. ஒரு சில கோயிலுக்கு போகிறப்ப அவன் அப்படியே வணங்குறது, அந்த பாட்டை ரசித்து கேட்கறது, சில பாடல்களை இவன் பாடுறது, நின்று சில பெரியவங்க, சின்ன பிள்ளைங்க அதெல்லாம் கவனிக்காது, பெரியவங்க நின்று அவனை ஆசீர்வதிச்சுட்டு போவாங்க. நல்லா நல்லா வளர்க்குறீங்க குழந்தைய, நல்லா அவனுக்கு ஒரு இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது அப்போ வந்து எனக்கு எப்படி தெரியுமா, கண் கலங்கிடும் அப்படி எனக்கு. என்னால் முடிஞ்சது என்னோட அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஒரு நல்லதை எடுத்து சொல்கிறேன் அப்படி. அந்த மாதிரி எல்லா நாளும் ஹண்ட்ரட் பர்சன்ட்டும் அட்டண்டன்ஸ் போகணும்னு நினைக்காதீங்க பெற்றவங்க. எல்லாமே வாழ்க்கை பாடம் தான் இல்லைங்களா? கோயில் கூட்டிகிட்டு போகிறது, ஒரு கடை தெருவு கூட்டிகிட்டு போகிறது. கடை தெருவு கூட்டிகிட்டு போகிறப்போ இது இந்த கடை, இந்த கடையில் இது விற்கும், இதெல்லாம் நான் அவனுக்கு சொல்லுவேன். பூக்காரங்களை பார்த்தா பூ விற்கிறவங்க அவங்க ஏன் அப்படி இருக்காங்க, அது என்னென்ன செய்வாங்க, அது என்னென்ன விலையில விற்பாங்க. இப்பெல்லாம் அவன் பாருங்கப்பா, அவன் ஒவ்வொன்றும் விலை கேட்குறான். நான் வந்து வாங்குறத பார்த்து நான் இது பழகினது, அவன் வந்து விலை கேட்குறான். ஒன்று ஒன்று, இது என்ன விலை, இது எவ்வளவுக்கு வாங்குனீங்க, அது ஏன் இப்படி வாங்குனீங்க, அது ஏன் இவ்வளோ விலை சொல்கிறான்ற வரைக்கும் அவனுக்கு தெரியுது. அஞ்சு வயசு தான், ஆனால் அவனுக்கு இதெல்லாம் தெரியுது. அதை அப்போ யார் பழக்கினது? நான். விதை நான் போட்டது, மரம் பின்னாடி வளரும் அப்படி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி விதைய நான் போட்டிருக்கேன். மரம் வளர்ந்து அது பலவித பலவித கனிகள், பல கனிகள் கொடுக்கும் இல்லைங்களா? ஒரு மரத்தில் ஒரு விதை போடுறோம், ஆனால் அந்த மரம் பெருசாகி எவ்வளவு கனிகளை கொடுக்கும் இல்லையா? அந்த மாதிரி விதை நான் போட்டது. சிவாஜி சொல்வார், அது போட்டுட்டோம், அதை நல்லபடியாக தண்ணி ஊற்றி வளர்க்க வேண்டியது நம்ம கடமை. எல்லாத்தையும் தான் சொல்லி தரணும். பாட புத்தகம் மட்டும் ஒரு குழந்தைக்கு அறிவை கொடுத்துறாது. நம்ம சுற்றுப்புற சூழ்நிலை, நம்ம போகிற வாழ்க்கை, நம்ம கோவில்கள், நம்ம கலாச்சாரங்கள், எப்படி எப்படி நம்ம சூழ்நிலைகள், நம்ம சொந்தங்கள், பந்தங்கள், உறவுகள் எல்லாத்தையுமே கற்றுக் கொடுக்கணும். இது இங்கே போகிறோம், இந்த காது குத்துக்கு போகிறோம், இந்த திருவிழாவுக்கு போகிறோம், இந்த கோவிலுக்கு போகிறோம், இந்த மாதிரி எல்லாமே நம்ம தானே பழகணும். அந்த குழந்தைக்கு நம்ம தானே சொல்லித்தரணும். பொறுப்பு யாரோடது, கடமை யாரோடது? நம்மளோடது. நம்ம இப்போது இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகிறப்போ எல்லாமே ஒரு பாடம் தான் அதுங்களுக்கு இல்லைங்களா? நம்ம தான் சொல்லி கொடுக்கணும். இப்போ பேரண்ட்ஸ் நம்மளே ஃபோனை வச்சுக்கிட்டு ஃபோனை எடுக்காத ஃபோனை எடுக்காதேன்னா அது எடுக்குமா? எடுக்கும், எடுக்கத்தானே செய்யும். நம்ம ஃபோனை வச்சுக்கிட்டு அதுக்கிட்ட எடுக்கக்கூடாதுன்னா அது செய்யாது, அது கேட்காது. அதை மாதிரி முதல்ல நம்ம வந்து அதை செய்யணும், அதை நடைமுறைப்படுத்தணும். இப்போ வர சீரியல்கள், இப்போ வர ஷார்ட்ஸு, இதெல்லாம் தான் அது பார்த்து வளருது. முதல்ல பேரண்ட்ஸை தான் அது பார்க்குது. நம்ம அம்மா அப்பா என்ன செய்கிறாங்க, நம்ம வீட்டில் என்ன செய்கிறாங்க, அதுதான் அது ஃபாலோ பண்ணுது. நம்ம அதுக்கிட்ட செய்யாதே செய்யாதே சொல்லிட்டு நம்ம செஞ்சோம்னா அது தப்பு. இப்படித்தான் ஒரு பட்டிமன்ற பேச்சில் சொல்கிறாங்க. ஒரு பொண்ணு, ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, அவள் என்ன பண்ணுறா, ஒரு பதினேழு வயசு அவகிட்ட இருந்து ஃபோனை வாங்கிட்டாங்க. கிளாஸில் நீ ஃபோனை வச்சுட்டு இருந்த தப்பு, நீ உங்ககிட்ட நாங்கள் ஃபோனை கொடுக்க மாட்டோம், பேரண்ட்ஸ் கிட்ட தான் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வரா. மறுநாள் பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வந்தால் பேரண்ட்ஸும் நிற்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணுக்கிட்ட கேட்குறோம், அவங்க கிட் அவங்க வந்து டீச்சர்ஸ் வந்து கேட்குறாங்க, உனக்கு ஃபோன் வேணும்னா உனக்கு ஃபோனு கிடைக்காது, டிசி தான் கொடுப்போம், ஃபோனோடு சேர்த்து டிசி தான் கொடுப்போம், இன்னொரு வாட்டி நீ ஃபோனை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா டிசி தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த பொண்ணு தைரியமாக சொல்கிறா, எனக்கு டிசி கொடுத்துருங்கங்கிறா. பேரண்ட்ஸும் பக்கத்தில் இருக்காங்க, டிசியை கொடுத்துருங்கன்றா. எங்கள் காலத்துலலாம் எங்கள் பேரண்ட்ஸ் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நாங்கள் ஒரு அடம் பிடிச்சோம், இப்போ அவங்க சொல்கிற பேச்சை நாங்கள் கேட்கல, ஏதோ பண்ணிட்டோன்னா உடனே பதிமூணு வயசு, பதினாலு வயசு, பதினஞ்சு வயசுன்னு பார்க்க மாட்டாங்க. அவங்க சொல்கிற ஒரே வார்த்தை, உனக்கு கல்யாணத்தை பண்ணிடுவோம், நீ படிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பயமுறுத்துவாங்க. அப்போது இந்த படிப்போட அந்த மதிப்பு, படிப்போட மதிப்பு எங்களுக்கு புரிஞ்சுது. பயப்படுவோம், எங்கே நிறுத்திடுவாங்க, படிக்கிறத நிறுத்திடுவாங்கன்னு பயப்படுவோம். ஆனால் இப்போ அந்த பொண்ணு அப்படி பேசுகிறா, எனக்கு படிப்பு தேவையில்ல, எனக்கு ஃபோனை கொடுங்க. இது நல்லதா? இப்படி செய்யலாமா? அடுத்து என்ன? அந்த பொண்ணுக்கு அந்த படிப்போட மதிப்பு தெரியல. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு அந்த படிப்போட மதிப்பு தெரியும். ஒரு குழந்தைகிட்ட போயிட்டு நம்ம வீட்டில் நடக்கிறத, நம்ம பெரியவங்களை பற்றி, நம்ம உறவுகளை பற்றி புறம் பேசக்கூடாது. அந்த குழந்தைக்கு நம்ம தான் சொல்லித்தரணும். இவன் அப்படிடா, உன் பெரியப்பன் இப்படிடா, உன் பாட்டி அப்படிடா, உன் அத்தை இப்படிடான்னு அதுக்கிட்ட போய் சொன்னோம்னா அது என்ன செய்யும்? அவ்வளோதான். மதிக்குமா? இன்னொரு வாட்டி மதிக்குமா? பெரியவங்களுக்கு என்னமோ என்னமோ ஒரு கஷ்டம், என்னமோ பேசிடுறீங்க. ஆனால் அவங்களே நீங்கள் வர்றப்போ, அவங்க வர்றப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பயப்படுவீங்க. பெரியவங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்து செய்வீங்க. ஆனால் அந்த நேரத்துக்கு அந்த குழந்தை மதிப்பு தரோன்றது எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா நீங்கள் அது எதிர்க்கியே எல்லாமே பேசியிருக்கீங்க. அதனால் உஷாரா பெரியவங்க முதல்ல பேசணும், நல்லதே பேசணும், புறம் பேசக்கூடாது. அப்பதான் அதை பார்த்து அந்த குழந்தை செய்யும்.